ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ப்ரோமோ என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ரோகிணி வந்து மனோஜை மிரட்டுறாங்க இல்லையா, இந்த மாதிரி என் பையனுக்கு வந்து நீ வந்து அப்பாவாக இருக்கணும், அவனை நான் பையன் அப்பாவான்னு கூப்பிட சொல்வேன், நீ எல்லோரும் முன்னாடியே அதை ஒத்துக்கணும் அப்படின்ற மாதிரி கல்யாணி வந்து பேசுகிற மாதிரி ரோகிணி மிரட்டுறாங்க. மனோஜும் பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் அவருக்கு பிடிக்கலனாலும் ஒத்துக்கிறாங்க. இந்த மாதிரியான ட்ராக் தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. அடுத்த ப்ரோமோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ரிப்போர்ட் கார்டில் வந்து சைன் போட சொல்லி மனோஜ் கிட்ட வந்து கிறிஷ் வந்து கொடுக்குறாங்க. அப்பா கையெழுத்து போடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து என்ன நீ அப்பான்னு கூப்பிட்றேன்னு பார்த்தா கையெழுத்து வரைக்கும் போயிட்டியா அப்படின்ற மாதிரி எல்லாருமே ரொம்பவே ஷாக்காக பார்த்துட்ருக்காங்க. ஆனால் மனோஜ் பார்த்தீங்கன்னா அவன் கரெக்டாக தான் கேட்குறான், நானே கையெழுத்து போடுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜும் பார்த்தீங்கன்னா கிறிஷோட ரிப்போர்ட் கார்டில் வந்து அப்பான்ற ஸ்தானத்தில் வந்து அவர் வந்து கையெழுத்து சைன் போட்டுடுறாரு. இதை பார்த்ததும் விஜயா வந்து ரொம்பவே கடுப்பாயிடுறாங்க. இப்படியே விட்டால் அந்த கிறிஷ் வந்து மனோஜ் அப்பாவாகவே மாற்றிடுவான், மனோஜும் வந்து அறிவு இல்லாமல் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கானே, இவங்க எப்படின்னா இந்த கிறிஷை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லி விஜயா பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் பிளான் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோகிணி என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து பயமுறுத்தி ஒன்று ஒன்றா மனோஜ் மூலமாக எல்லாத்தையும் சாதிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. மீனா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சரி வரும்னு தெரியல, நான் எப்போ தான் உண்மையை சொல்ல போகிறேன், என் வீட்டுக்கார் வேறு கேட்டுக்கிட்டே இருக்காரு கிருஷ்ண தத்து எடுக்கிறதுக்கு, நீ உண்மையை சொல்லிடலாம்ல அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. நம்ம ரோகிணி என்ன யோசிக்கிறாங்கன்னா, விஜயா ஒரு பக்கம் ப்ரெஷரு, மீனா ஒரு பக்கம் ப்ரெஷரு, நம்மளால் இதெல்லாம் தாங்க முடியாது, இந்த மீனாவை எப்படின்னா ஒழிச்சு கட்டணும் அப்படின்ற மாதிரி யோசிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் விஜயா பார்த்தீங்கன்னா கிருஷ்ண எதனா பண்ணணும்னு சொல்லி அடுத்து ஃபஸ்ட்டு ஏற்கனவே கிருஷ்ண கடத்துறது வந்து விஜயா பிளான் பண்ண மாதிரி அடுத்து வந்து எதனா பிளான் பண்ணணும், இல்லைனா மனோஜே அப்பாவா ஆயிடுவான் அப்படின்ற மாதிரி வந்து விஜயா பயப்படுறாங்க. பயந்து வந்து பிளானெல்லாம் வந்து செய்கிறாங்க. எல்லா பிளானும் பார்த்தீங்கன்னா ரோகிணி கிட்ட சொல்லி செய்கிறதுனால ரோகிணி வந்து அந்த ஒவ்வொரு பிளானும் நம்ம முத்து மீனாக்கு தெரிவுபடுத்துகிற மாதிரி அதை வந்து தடுத்துக்கிட்டே வராங்க. இதுதான் இதுக்கு தீர்வா, இதுக்கு தீர்வே இல்லையா அப்படின்ற மாதிரி மீனாவும் வந்து ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. நீ சீக்கிரம் உண்மையை சொல்லுன்னு சொல்லிட்டு இப்படியே போனால் சரி வராது, மீனாவுக்கு ஒரு முடிவு கட்டணும், அதே மாதிரி நாங்கள் மனோஜை கூட்டிகிட்டு தனி கொடுத்தன போயிடணும் அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து பக்காவாக ஒரு பிளான் போடுறாங்க. இந்த மாதிரியான ட்ராக் தான் கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவிக்கும் ஸ்ருதிக்கும் வந்து பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு சொல்லி ரவி வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்க வந்து யோசிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரவி வந்து ரொ எவ்வளோ தான் ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ரவி பேருக்கு எடுக்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இது மூலமாக பார்த்தீங்கன்னா ஸ்ருதிக்கும் ரவிக்கும் பிரச்சனை வர மாதிரி காட்டியிருக்காங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி என்ன தான் பண்ணாலும் ரவியை நம்பிட்டு தான் இருக்க போகிறாங்க. அவங்களோட லவ் ஸ்ட்ராங்கு அப்படின்றத வந்து அவங்க கரெக்டாக வந்து மூவ் பண்ண போகிறாங்க. இந்த மாதிரியான ட்ராக் தான் அடுத்து கொண்டு வர போகிறாங்க. இதுதான் அடுத்த ப்ரோமோவாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.